வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருமுருகாற்றுப்படை. தைகிருத்திகை அன்னைக்கு திருமுருகாற்றுப்படையை பாராயணம் பண்ணுறது ரொம்ப நல்லது, சிறப்பு வாய்ந்தது. இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். திருமுருகாற்றுப்படை நக்கீர பெருமானால் எழுதப்பட்டது. நக்கீர தேவநாயனார் அருளிய திருமுருகாற்றுப்படை ஒரு சில துளிகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிலேன், பின்னை ஒருவரையான் பின் செல்லேன், பன்னிரு கை கோலப்பா வானோர் கொடிய வினை தீர்த்தருளும் வேலப்பா செந்தி வாழ்வே. உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிலேன், பின்னை ஒருவரையான் பின் செல்லேன், பன்னிரு கை கோலப்பா வானோர் கொடிய வினை தீர்த்தருளும் வேலப்பா செந்தி வாழ்வே. அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இரு காலும் தோன்றும், முருகா என்றோதுவோர் முன். முருகனே செந்தி முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கைமுகன் தம்பியே, நின்னுடைய தண்டை கால் எப்பொழுதும் நம்பியே கை தொழுவேன் நான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.